அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். informativethoughts tamil DinamOruSindhanaiயில் உணவே மருந்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரைனாலே நிறைய மருத்துவ குணங்கள் இயற்கையாகவே இருக்கிறதுனால தாங்க எல்லா டாக்டர்ஸுமே கீரைகளை வந்து உணவில் கட்டாயமாக சேர்த்துக்க சொல்கிறாங்க. கீரைகளில் நிறைய வகைகள் இருந்தாலுமே ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்குங்க. கீரைகளில் அதிக சத்துக்கள் இருக்கிறது வந்து அகத்திக்கீரையில் தான். அகத்தியம்னா முதன்மையின் பொருள். அதிக சத்துக்கள் நிறைந்த கீரைகளில் முதன்மையானதுங்க அகத்திக்கீரை. ஆனால் மற்ற கீரைகள் அளவுக்கு அகத்திக்கீரையை நிறைய பேருக்கு பிடிக்கிறதே இல்லை.
எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல.
ஏன்னா இந்த கீரை லேசாக கசப்பு தோற்புடன் இருக்குங்க. ஆனால் இதோட மருத்துவ நன்மைகள் தெரிஞ்சால் இந்த கீரை பிடிக்காதவங்க கூட ஆச்சரியப்படுவீங்க. இந்த அதிசய கீரையை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ், என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன நோய்களை தீர்க்கும்னு இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டையும் மறக்காமல் பாருங்கள். வாங்க டாபிக்குள்ளார போகலாம். அகத்திக்கீரைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு தெரியுமாங்க? நம்முடைய அகத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுவதால் இதுக்கு அகத்திக்கீரைன்னு பேர் வந்துச்சு. The leaves are believed to have detoxifying properties, helping to cleanse the body of harmful substances. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய கெமிக்கல்ஸ் கலந்துருக்குங்க. அகத்திக்கீரை உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற ரசாயன நஞ்சை நீக்கும் நல்ல மருந்தாக இருக்குது. கோவில்களில் மாடுகள் சாப்பிட்றதுக்காக அகத்திக்கீரையை வாங்கி தந்தால் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் தர்ற நிறைய பேர் அவங்களுடைய குடும்ப ஆரோக்கியத்துக்கு அகத்திக்கீரையை பயன்படுத்துகிறதே இல்லைங்க. இதுதாங்க உண்மை. எதையுமே அர்த்தத்தோடு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்கனியும் முதலில் கசக்கும் பின்னர் இனிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம அவங்க சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே லைஃப் ஸ்பேன் வந்து அதிகமாகிடுங்க. அகம் ப்ளஸ் தீ ப்ளஸ் கீரைங்கிறது தான் அகத்திக்கீரை. அதாவது உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கும் தன்மை இந்த கீரைக்கு இருக்குது. அகத்தில் உள்ள நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்கிறதுனால தான் இதுக்கு அகத்திக்கீரைன்னே பேர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. வருடம் முழுவதுமே சுலபமாக கிடைக்கக்கூடியது தாங்க இந்த அகத்திக்கீரை. இந்த அகத்தியில் வெள்ளை அகத்தி, செவ்வகத்தி, சாழை அகத்தி, பேரகத்தி, சிற்றகத்தி, சீமை அகத்தின்னு 5 வகைகள் இருக்குது. இதில் சாழை, பேரகத்தி, சிற்றகத்தி மூணு உணவுக்காக பயன்படுத்தப்படுறது இல்லைங்க. அகத்தியில் வெள்ளை அகத்தியும் செவ்வகத்தி இந்த ரெண்டும் தாங்க பொதுவாக உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுது. அகத்திக்கீரை பற்றி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க. அகத்திக்கீரையை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்ணுங்க, இல்லைன்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும். புகைப்பிடிக்கும் பழக்கம், மது அருந்துதல், குட்கா, புகையிலை போன்ற பழக்கத்தில் இருக்கிறவங்க அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டால் இந்த பழக்கத்துலேருந்து விடுபடலாம். நியூட்ரிஷனல் பவர் ஹவுஸுங்க இந்த அகத்திக்கீரை. Agathi Keerai is packed with essential nutrients. It's a good source of vitamins A, C and K and also contains calcium, iron and fibre. அகத்திக்கீரையில் 63 வகை சத்துக்கள் அடங்கி இருக்கிறதா நம்முடைய பண்டைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. 100 கிராம் அகத்திக்கீரையில் 8.4% புரதமும் 1.4% கொழுப்பும் 3.1% தாது உப்புகளும் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 8 எசென்சியல் ஆமினோ ஆசிட்ஸ் இருக்குது, மாவுச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியமும் இருக்குங்க. 10 டம்ளர் பால்லையும் 5 முட்டையிலும் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்து இந்த ஒரே ஒரு கட்டு அகத்திக்கீரையில் இருக்கிறதால இதை சத்துக்களோட சங்கமம்னே சொல்கிறாங்க. அகத்தி மரத்தோட வேர், பூ, இலை, பட்டை எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதுங்க. இதை சித்தாலையும் ஆயுர்வேதாலையும் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த கீரையை யார் யாருக்கெல்லாம் நன்மை கொடுக்கும்னு பார்க்கலாங்க. வயதானவர்களுக்கு இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிக அளவில் இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாருக்குமே தேவை தான், இருந்தாலுமே முதியோர்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே குறைவாக இருக்குது. அதனால் முதியோர்கள் வந்து அகத்திக்கீரையை உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அகத்திக்கீரையில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவுதுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக அளவில் இரும்பு சத்து தேவைப்படுறதால இந்த கீரையை வந்து சேர்த்துக்கலாம். குழந்தை பெற்ற பெண்களுக்கு கூட இந்த அகத்திக்கீரையை அதிகமாக கொடுப்பாங்க. பால் ஊட்டும் தாய்மார்களும் இதை குறிப்பிட்ட அளவு சாப்பிட்றப்ப தாய்ப்பால் வந்து அதிகமாகும். பால் வளம் பெருக்கும் சக்தி இருக்கிறதுனால ஆடு, பசு போன்ற கால்நடைகளுக்கு இந்த அகத்திக்கீரையை வந்து தீவனமாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிறுவர்களுக்கு உடல் வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன் இதில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வளரும் குழந்தைகளுக்கு இது ரொம்பவும் முக்கியமான ஒன்றுங்க. இதில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குங்க. பல் எலும்பு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குது. எலும்புகளுக்கு பலம் சேர்ப்பதால் எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் வந்து முதுமையில் வராமல் தடுக்கப்படுதுங்க. ஓகேங்க, இப்போ அகத்திக்கீரையில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? Overall medicinal benefits. அகத்திக்கீரை புற்றுநோயை தடுக்கக்கூடியதுங்க. கேன்சர் ப்ரிவென்ஷனாக செயல்படுது. அகத்திக்கீரையில் காணப்படும் பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்க உதவுது. செரிமானத்தை சீராக்கும் அகத்திங்க. உடலில் செரிமானம் சரியாக இருந்தாலே கழிவுகள் வந்து முறையாக வெளியேற்றப்படும். நேரத்துக்கு பசியும் எடுக்கும். முன்னோர்கள் சொல்படி பசித்தால் மட்டுமே சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. பசி எடுத்து சாப்பிட்டாலே நம்ம மற்ற நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாங்க. கண்களை குளிர்ச்சியாக்கும் அகத்தி. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே லேப்டாப்பு, செல்ஃபோனுன்னு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் கண்களில் வந்து ட்ரைனஸ் ஏற்படுதுங்க. இதை சரி செய்ய அகத்திக்கீரையை உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தால் கண்கள் குளிர்ச்சி அடையும், பார்வை தெளிவாகும், மாலைக்கண் நோய் பிரச்சனையும் சரியாகுங்க. தேமல் மற்றும் சொரியாசிஸ் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரையை வந்து நைஸாக அரைச்சி தேமல் சொரியாசிஸ் இருக்கிற இடத்துல தடவிட்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைய வாய்ப்பு இருக்காங்க. உடல் உஷ்ணத்தை போக்கும் அகத்தி. உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய குடல் புண், வாய்ப்புண் இதை குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க அகத்திக்கீரை. Regulates diabetes, anti diabetic properties வந்து இந்த அகத்திக்கீரையில் அதிகமாகவே இருக்குது. இந்த அதிசய கீரை வந்து உணவில் சேர்த்துக்கிறது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. ரத்த சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோல் பண்ண உதவுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, Agathi is believed to have cholesterol lowering properties and is used to reduce cholesterol level. கொழுப்பு மற்றும் ட்ரைக்ளிசரைடு அளவை வந்து குறைக்க உதவுதுங்க. அடுத்ததாக லிவர் ஹெல்த். அகத்தி கல்லீரலை பாதுகாக்குங்க. இது கல்லீரல் வீக்கத்தை குறைத்து கல்லீரல் ஆரோக்கியத்துக்கு உதவுது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரைக்குமே இந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்த நோய் பிரச்சனை இருக்குங்க. அகத்திக்கீரையில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது.
சிறுநீரும் தடையில்லாமல் போக வழி செய்துங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கக்கூடியதுங்க இந்த அகத்திக்கீரை. அகத்திக்கீரை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுமாங்க? அகத்திக்கீரை மருந்து முறிவு கீரைன்னு சொல்கிறாங்க. வேறு மருந்து சாப்பிட்றப்ப இந்த கீரையை சாப்பிட்டா மருந்தோட வீரியம் குறைஞ்சிருமா. அதனால் மருந்து சாப்பிட்ற காலங்களில் இந்த கீரையை சாப்பிடக்கூடாது. பொதுவாக இந்த கீரையை அடிக்கடியும் சாப்பிடக்கூடாதுங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா மாரடைப்பு, இதய நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கோழிக்கறிகளோடையும் அகத்திக்கீரையை எடுத்துக்கக்கூடாதுங்க. வாய் தொல்லை இருக்கிறவங்க அகத்திக்கீரையை தவிர்க்கிறது நல்லது. அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. அதிக சத்துக்கள் அகத்திக்கீரையில் இருந்தாலுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வாரம் ஒரு முறை இல்லைனா மாதம் 2 முறை சாப்பிட்டாலே போதுமானதுங்க. அளவோடு சாப்பிட்டு வளமுடன் வாழ அகத்தியை பயன்படுத்துவோம். இன்றைக்கி நீங்கள் அகத்திக்கீரையை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.